பிரான்சில் வருகின்ற மே மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு பொண்டிங்ஸ் தமிழ்ச்சோலை மண்டபத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை நமது இயக்கம் எடுக்க இருக்கிறது. எழுகையும் எழுச்சியும், எழுகையும் எழுச்சியும், எழுகையும் எழுச்சியும் என்று இந்த நிகழ்ச்சியை நாம் அழைக்கிறோம். என்று தேவைப்படுகிற எழுகை, என்று தேவைப்படுகிற எழுச்சி. சென்ற ஆண்டு சுவிட்சர்லாந்தில் தலைவர் முன்னிறுத்திய நம்முடைய வழிகாட்டி தலைமகள் துவாரகாவின் வழிகாட்டலில் இந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். இந்த ஆண்டு பிரான்சில் நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். நமது தலைவர் வேண்டுகோளுக்கு அமைய நமது முன்னின்று வழிகாட்டுகிற தலைமகள் துவரகாவின் வழிகாட்டலுக்கு அமைய நாம் சுவிட்சர்லாந்தில் சென்ற ஆண்டு விழா எடுத்தது போல் இந்த ஆண்டு நாம் பிரான்சில் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். இந்த முள்ளிவாய்க்கால் நாள் ஒரு நெருப்பு விழா, ஒரு செங்குருதி விழா. நம்முடைய தமிழின மக்கள் சிங்கள இனவெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட இன அழிப்பை நினைவுபடுத்துகிற நாள். இந்த நாள் இன அழிப்பை நினைவுபடுத்துகிற நாள் என்பது ஒன்று. இன்னொன்று, இந்த நாள் 20 நாடுகளின் துணையோடு சிங்கள ஆட்சியாளர்கள் மூட்டிய நெருப்பு வளையத்தை உடைத்தெறிந்து முற்றுகையை மீறி நமது அரும்பெரும் தலைவர் நிமிர்ந்த நாள். அந்த நிமிர்வின் மூலம், அந்த நெருப்பை தாண்டிய பாய்ச்சலின் மூலம் நம்முடைய தலைவர் தமிழீழ விடுதலை போரின் தொடர்ச்சி உண்டு என்பதை உலகத்துக்கு எடுத்துச் சொன்னார். இந்த இரண்டையும் இந்த நாளில் நாம் நினைவு கொள்கிறோம். ஒன்று, உலகத்தின் காதுகளில் என்றும் எங்களுடைய மண்ணில் இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் உரக்கச் சொல்கிறோம். இன்னொன்று, எங்களுடைய நெருப்பை தாண்டிய தலைவனின் அந்த அந்த தமிழினத்தின் தமிழீழத்தின் விடுதலை போராட்ட தொடர்ச்சியை அது உண்டு உண்டு என்று உலகத்துக்கு ஓங்கி உரத்து சொல்கிறோம். இந்த இரண்டையும் நினைவுபடுத்துகிற நாளாக வருகிற மே மாதம் 18 அந்நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 2 மணிக்கு பொண்டிங்ஸ் தமிழ்ச்சோலை மண்டபத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை நமது இயக்கம் எடுக்கிறது.
உலகெங்கும் பரவி வாழ்கிற தமிழர்கள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் வாழ்கிற தமிழர்கள் பிரான்சில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிரான்சில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி, இந்த முறை நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி ஒன்றை மறந்து விடாதீர்கள், உங்களுக்கு நம்பிக்கை தருகிற நிகழ்ச்சியாக அமையும். உங்களுக்கு சில எதிர்பார்ப்புகளை நம்பிக்கையோடு நீங்கள் கொள்வதற்கு உறுதி தருகிற நாளாக அமையும். ஆகவே இந்த நாளை நாம் ஒரு எழுச்சி மிகு, எழுகை மிகு நாளாக எடுப்பதற்கு பிரான்சில் கூடுவோம். அனைத்து நாடுகளையும் சேர்ந்த ஈழ உணர்வாளர்களே, கூடுங்கள், கூடுவோம், பிரான்சில் கூடுவோம். பாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.